பாஸ்கா திருவிழிப்பு பொது முன்னுரை. அன்பார்ந்தவர்களே, இருள் படர்ந்த இந்த இரவு வேளையில் பேரொளி தந்த ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பை கொண்டாட நாம் இங்கே கூடியிருக்கிறோம். உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவதா? வாழ்வாய் துடித்தவரை சாவுதான் கட்டி வைக்குமா? மண்ணை படைத்தவரை மண்தான் அடக்கி வைக்குமா? மானிட நலனுக்காய் பட்ட பாடுகள் அனைத்திற்கும் ஒரே பதில் உயிர்ப்பு. மண்ணில் விழுந்த விதை மூன்றே நாளில் முளையிட்டு கிளை வரை துடிப்பதும் உயிர்ப்புத்தான். எத்தனை தடைகள் வந்தாலும் தொடர்ந்து போராடி வாழ்வதும் வாழ்வதற்கு போராடுவதும் உயிர்ப்பின் சக்திதான். சோர்ந்து போகாத உள்ளமும் துவண்டு விடாத பக்குவமும் உயிர்ப்பின் வல்லமையே. இழந்து விடாத லட்சியமும் வீழ்ந்துவிட இயலாத நம்பிக்கையும் உயிர்ப்பின் வீரம்தான். ஆம், இது புனிதமான இரவு, சாவை போராடி வென்ற இரவு, வாழ்வின் வல்லமையை உணர்ந்த இரவு. இந்த இரவில் கிறிஸ்துவோடு நாமும் உயிர்த்து புது பிறப்படைந்து நமது வாழ்வும் செயல்களும் சரித்திரம் படைக்கட்டும். பாஸ்கா உணர்த்தும் இயேசுவின் விலை மதிப்பில்லாத திரு ரத்தத்தினால் மீட்கப்பட்ட மக்களாய் உயிருள்ள சாட்சிகளாய் வாழ இன்றைய வழிபாடு நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய பாஸ்கா திருவிழிப்பு சடங்கு நான்கு பகுதிகளை கொண்டது. முதல் பகுதியாக ஒளியாம் இயேசுவின் உயிர்ப்பை சுட்டி காட்டுகிறது ஒளி வழிபாடு. இரண்டாம் பகுதியாக தொடக்கம் முதல் இறைவன் காட்டும் அரும்பெரும் செயல்களை நினைவு கூறுகிறது இறைவார்த்தை வழிபாடு. மூன்றாவது பகுதி இருளிலிருந்து ஒளிக்கு உயிர்த்த இயேசுவை திருமுழுக்கில் இணைக்க பெற்று புது மனிதர்களாய் புறப்பட அழைக்கிறது திருமுழுக்கு வழிபாடு. நான்காம் பகுதியாக வருவது ஆண்டவர் வரும் வரை அவரது பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் அறிக்கையிட அழைக்கிறது நற்கருணை வழிபாடு. இன்றைய அனைத்து வழிபாடுகளிலும் நாம் அனைவரும் பக்தியோடும் ஆர்வத்தோடும் பங்கேற்போம்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் தோழமையும் நம் அனைவரோடு என்றும் இருப்பதாக.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாவிலிருந்து வாழ்வுக்கு கடந்து சென்ற புனிதமிக்க இவ்விரவில் திரு அவை உலகெங்கும் பரந்து வாழும் தம் மக்களை விழித்திருக்கவும் மன்றாடவும் ஒன்று கூடுமாறு அழைக்கின்றது. இவ்வாறு இறை வார்த்தையை கேட்டும் அவருடைய மறை நிகழ்வுகளை கொண்டாடி அவருடைய பாஸ்காவை நாம் நினைவு கூர்ந்தால் சாவின் மீது அவர் கொண்ட வெற்றியில் நாமும் பங்கு பெறுவோம். அவரோடு இறைவனில் வாழ்வோம் என்னும் எதிர்நோக்கை கொண்டிருப்போம். புதிய தீயை புனிதப்படுத்துதல்.
புதிய தீயை புனிதப்படுத்துதல் முன்னுரை. அப்பொழுது கடவுள் ஒளி தோன்றுக என்றார். ஒளி தோன்றிற்று என்று தொடக்க நூல் ஒன்று மூன்றில் கூறுவது போல உலகின் ஒளியை படைத்தவர் இறைவன். அந்த ஒளியில் வாழ்பவர் இறைவன். ஒளியில் இறைவனின் உடனிருப்பை உணரலாம். நெருப்பு தூண் வழியாக இஸ்ரேல் மக்களை வழி நடத்தினார். ஒளி இருக்கின்ற இடத்தில் வாழ்வும் வளர்ச்சியும் நன்மையும் இருக்கின்றது. சாவை வென்ற கிறிஸ்து ஒளி வடிவமாய் உயிர்த்தெழுந்தார். கிறிஸ்துவே உலகின் ஒளி என்பதன் அடையாளமாக இப்போது இந்த புதிய தீ புனிதப்படுத்தப்படுகிறது. புதிய தீயை இறைவன் ஆசீர்வதிக்குமாறு அருட்பணியாளர் மந்திரித்து ஜெபிக்கிறார். நாமும் இந்த திருஒளி வழிபாட்டில் பக்தியுடன் பங்கெடுப்போம்.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் திருமகன் வழியாக நம்பிக்கையாளர் மீது உமது மாட்சியின் பேரொளி சுடர்ந்திடச் செய்தீரே. இப்புது தீயை புனிதப்படுத்தி அருளும். இவ்வாறு இப்பாஸ்கா திருவிழா வழியாக விண்ணகத்தின் மீது கொண்ட ஆவலால் நாங்கள் பற்றி எறிவோமாக. அதனால் தூய்மையான உள்ளத்தோடு முடிவில்லா மாட்சியின் விழாவுக்கு வந்து சேரும் வலிமை பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். பாஸ்கா திரியை புனிதப்படுத்துதல்.
பாஸ்கா திரி புனிதப்படுத்துதல் முன்னுரை. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த புனித இரவு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரணத்தை வென்று உயிர்த்தெழுந்த அதிசய இரவு. பாஸ்கா என்றால் கடந்து போதல் என்று பொருள். சாவை கடந்து உயிர்ப்பை பெற்ற இயேசுவை போன்று நம்முடைய பாவ இயல்புகளை களைந்து புது வாழ்வு பெற நமக்கு அழைப்பு தருகிறது இந்த இரவு.
பாஸ்கா திரி கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறிக்கும் ஒளிச்சின்னமாகும். இது மரணத்தையும் பாவத்தையும் கடந்து நம்மை புதிய வாழ்வுக்கு அழைக்கும் ஒளியாகும். இந்த ஒளி நமக்குள் வளர்கின்ற நம்பிக்கையின் ஒளி, இருளிலும் ஏமாற்றத்திலும் வழிகாட்டும் தூய ஒளி. கிறிஸ்துவை பின்பற்றி வாழும் நாமும் பாஸ்கா திரிதனை புனிதப்படுத்தும் திருநிகழ்வில் பக்தியுடன் பங்கு பெறுவோம். கிறிஸ்துவின் ஒளியின் வழிகாட்டுதலில் தூயவராய் புதுவாழ்வு வேண்டுவோம்.
கிறிஸ்து நேற்றும் இன்றும் முதலும் முடிவும் அகரமும் நகரமும் நேரங்கள் அவருடையன, காலங்களும் அவருடையன, மாட்சியும் ஆட்சியும் அவருக்கே என்றென்றும் எக்காலமும் மே. ஆமென். நம்முடைய தூய மாட்சிக்குரிய காயங்களால் ஆண்டவராகிய கிறிஸ்து நம்மை கண்காணித்து பேணி காப்பாராக. ஆமென். மாட்சியும் உயிர்த்தெழுதலும் கிறிஸ்துவின் ஒளி இதயத்திலும் மனதிலும் இருள் அகற்றுவதாக. பாஸ்கா திரிபவனி.
பாஸ்கா திரி பவனி முன்னுரை. அன்று இஸ்ராயேல் மக்களை இறைவன் நெருப்பு தூண் வடிவில் மோசேயின் தலைமையில் வழி நடத்த செங்கடலை கடந்து வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு சென்றனர். பாஸ்காவின் உண்மையை, அதாவது பாவத்திலிருந்து நாம் புதுவாழ்வு பெறவும் கிறிஸ்துவின் ஒளியை எல்லா மக்களுக்கும் காட்டி அவர்களையும் ஒளியாகிய இறைவனிடம் கூட்டி வரவும் இந்த பவனி நமக்கு நினைவுபடுத்துகிறது. கிறிஸ்துவின் ஒளி இதோ என்று பாடும் பொழுது இறைவா உமக்கே நன்றி என்று பதிலுரைக்க வேண்டும். இரண்டாம் முறை பாடிய பின் அனைவரும் தத்தம் திரிகளை பாஸ்கா திரியிலிருந்து பற்ற வைத்துக் கொண்டு பவனியாக செல்வர்.
கிறிஸ்துவின் ஒளிதோ. கிறிஸ்துவின் ஒளிதோ.
கிறிஸ்துவின் ஒளிதோ.